தம்பி விஜய் அவர்களை பார்க்க போனது ஒரு நடிகரை பார்க்க போய் செத்தது இது ஒரு நாட்டுக்கு ஒரு சேவையோ ரொம்ப அவசியமோ அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது சுதந்திர தினத்துக்கு விடுதலை நாளை போற்றுவதற்கு எல்லாரும் கூண்டாங்க சிக்கி அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது ஒரு பெரிய இந்த மாதிரி தியாகியை போற போ போற்ற போனாங்க அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது ஒரு நடிகரை பார்க்க போய் அது சிக்கி செத்தாங்க அதுவும் தேவை ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கியோட அப்படி கிடையாது அந்த மரணம் பதினஞ்சு பேர் செத்தாங்க பதிமூணு பேர் அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வீட்டுல தேடி போய் விட்டது பதினஞ்சு பேர் இன்னைக்கு அந்த மரணம் அப்படி கிடையாது மக்களின் கிளர்ச்சி மக்களின் புரட்சி அங்க சிலை என்னுடைய காற்று நஞ்சாகுது என்னுடைய நில நஞ்சாகி நீர் விசமாயி மஞ்சள் தன்மையோடு வருது நான் வாழ முடியலை அதை நிறுத்துன்னு சொல்றது வந்து மக்களின் கிளர்ச்சி அங்க ஒரு கொடி இல்ல மக்களே ஒருங்கிணைந்து போராடிய போராட்டம் எப்போதாவது வரலாற்றுல வரும் அதை ஏன் துப்பாக்கி சுட்டு படுகொலை செஞ்சா இது வந்து விபத்து அது படுகொலை அரசு செய்து அதுக்கு யார் ஏதாவது பேசுனாங்களா அந்த வீடுகளுக்கு எதாவது ஊக்கத்தை கொடுக்கப்பட்டிருக்கா அந்த வீடுகள்ல இறந்தவர்களுக்கு அரசு வேலை கொடுப்பேன் அது கொடுப்பேன் இது கொடுப்பேன்னு ஏதாவது சொன்னதுண்டா இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸ் உண்மை கண்டறி உங்களுக்கு ஓடி வந்ததுண்டா அப்ப அந்த சாவை வச்சு அந்த உயிரற்ற உடல்களை வச்சு அந்த ரத்தம் கண்ணீரை வச்சு இந்த திமுக என்ன பேச்சு அதைத்தான் இன்னைக்கு இது பேச்சு இதுல இருந்து நீங்க என்ன தெரியணும் இவங்களை மொத்தமாவே இந்த துப்புரவு பணியாளர் இன்னைக்கு போராட்டிருக்காங்கல்ல இவனை வச்சு இவன் கையில ஒரு இது வச்சிருக்கான்ல அந்த தொடப்ப கட்டையை வச்சு தொடச்சு தண்ட அது தவிர வழி கிடையாது இருக்கும்போது திடீர்னு புனிதன் ஆயிடுவான் எதிர்கட்சியா இருக்கும்போது புனிதன் ஆயிடுவான் இப்ப ஆளுங்கட்சியா இருக்கும்போது மறுபடியும் என்ன பண்ணுவான் அதே இது அவர்கள் செய்யவில்லையா அவர்கள் ஆட்சியில் நடக்கவில்லை அண்ணா பல்கலைக்கழகம் சொல்லுங்க பொள்ளாச்சி பாலியல் அப்படின்னு நீங்க இந்த படுகொலை இந்த விஜயுடைய கட்சி சாக சொல்லுங்க நீங்க தூத்துக்குடி இதுதான் இது நடக்கும் இப்ப நானே கேக்குறேன் இவ்வளவு வேகமா பிஜேபி இந்த காங்கிரஸ் இந்த சிபிஐ விசாரணை அந்த நீதிமன்றம் தூத்துக்குடிக்கு மட்டும் ஒரு கேள்விதானே மனு கொடுக்க வந்த மக்களை சுட சொல்லி உத்தரவட்டமே எவன்டா நல்ல ஆன்மகன் நான் தான் அன்றைக்கு தலைமை பதவியில் இருந்த முதலமைச்சர் தொலைக்காட்சியில பார்த்தேன் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாப்ல அப்ப வேற எவன் சொன்ன ஒரு போராட்ட வழிமுறையை கட்டுப்படுத்தவங்க எல்லாருக்கும் தெரியும் தண்ணீரை பீச்சு அடிப்பாங்க தடியடி நடத்தி கலைப்பாங்க கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலைப்பாங்க மீறினா இடுப்புக்கு கீழே சுடுவாங்க ஆனா கழுத்துல குறிவாத்து சுடுற உத்தரவை கொடுத்தவன் அவன் நெஞ்சில குறிவாத்து சுட சொன்னவன் யாரு மனு கொடுக்க வந்த மக்கள் கலவரம் தான் செய்வான்னு முன்கூட்டி அப்படி கணிச்சா இதுக்கெல்லாம் பதில் இருக்கணும்ல யாரு சொல்லுவா யாரு சொல்லுவா சரி அதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன நடவடிக்கை என்ன தெரியுமா துப்பாக்கிச்சூடுல ஈடுபட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் பதவி உயர்வும் பணியிடம் மாற்றமும் செஞ்சதுதான் இந்த கொடநாட்டுல அஞ்சு பேர் செத்துருக்கான் அவன் யாரு ஆப்பிரிக்கால இருந்து வந்தானா எவனா இருந்தாலும் மானுட உயிர் தானே கொன்றுகான் யாரு கொண்டான் ஒரு முன்னாள் முதலமைச்சர் வீட்டுல குளநிடந்திருக்கேன் எதுக்காக கொண்டிருக்கான் ஏன் ஒருத்தருமே பேச மாட்டேங்கிறீங்க அந்த சாவு சைத்து கொள்ளக்கூடியதா ஆந்திர காட்டுக்கிளை நாயுடு அவர்கள் சந்திரபாபு நாயுடு சுட்டு போட்டாருல்ல மரக்கட்டையை வெட்ட வந்தோம்னு திருட்டு பட்டம் கட்டி கொண்டாருங்கள அதுக்கு யாராவது நிவாரணம் கொடுத்தீங்களா இல்ல கண்டிச்சுல உண்மை கண்டாரு உண்மையில மரக்கட்டதான் விட்ட வந்தானா இதா விசாரிச்சீல அது அதிகாரங்களின் பிழை அது அதிகாரங்களின் தவறு இப்பவே இந்த விஜய் தம்பி விஜயுடைய கட்சி கூட்டத்துல நெரிசல்ல செத்தது தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்குதுன்னா பேசிருக்க மாட்டான் இதான் சத்தியம் நாலு மாசத்துல தேர்தல் வர போது அதை புடிச்சுக்கிட்டாங்க இப்ப என்ன பண்றது எதையாவது பண்ணி விஜயை இந்த ஏடிஎம் கே பாஜக கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும்னு வருது அவரை உள்ள பாவ விட்டு கூடாதுன்னு ஒரு கட்சியான அரசியல் போடிட்டு இருக்கு நாளா அதனால அதை விட்டுருவோம் நமக்கு நிறைய வேலை இருக்கு வேற ஆக்கப்பூர்வமான கேள்வி இருந்தா கேளுங்க அவ்வளவுதானே நன்றி வணக்கம்